THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு சிவாஜி, ஜெமினி, சாவித்ரி, சௌகார் ஜானகி, சரோஜா தேவி, மாஸ்டர் கமல், தங்கவேலு என பலர் நடித்த பார்த்தால் பசித்தீரும் நட்புக்கும் தேசப்பற்றுக்கும் முக்கியத்துவம் தந்து எடுக்கப்பட்ட படம். இந்த படத்தில் சிவாஜி கணேசன், ஜெமினி கணேசன், சாவித்ரி, சரோஜா தேவி, சௌகார் ஜானகி என்ற அனைவருமே ஒன்றாக நடித்திருந்தார்கள். அப்போது தயாரிப்பாளர்களுக்கு திடீரென ஒரு பிரச்சனை ஏற்பட்டதாம். எல்லாமே முன்னணி நட்சத்திரங்கள் என்பதால் டைட்டிலும் விளம்பரங்களிலும் யார் பெயரை முதலில் போடுவது, யார் பெயரை முந்தி போட்டாலும் நடிகர்களுக்குள் பிரச்சனை வந்துவிடுமே என்ற சிக்கல் வந்திருக்கிறது. பிறகு இந்த சிக்கலுக்கு வினோதமாக ஒரு தீர்வும் காணப்பட்டிருக்கிறது. இதை பற்றி nadigaiyar thilagam சாவித்திரியே ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். நான் தான் சரோஜா தேவியை விடவும் சீனியர். ஆனால் அவர் அடுத்த இடத்தில் தன்னுடைய பெயரை போட்டுக்கொள்ள ஏதாவது மறுப்பு சொல்லியிருப்பார் போல தெரிகிறது. அதனால் பெயர்களை எப்படி வரிசைப்படுத்துவது என்பது பற்றிய குழப்பம் தயாரிப்பாளர்களுக்குள் அதிகமாகிவிட்டது. என்னுடைய பெயரை தொடர்ந்து சரோஜா தேவியின் பெயர், அதற்கு பிறகு சௌகார் ஜானகி, இப்படி இருந்திருந்தால் சரியாக அமைந்திருக்கும். ஆனால் சிக்கல் அவ்வளவு சுலபமாக தீரவில்லை. எங்கள் வீட்டு மகாலட்சுமியில் கண்ணம்பாவின் பெயரையே முதலில் காண்பித்திருப்பார்கள். அப்போதும் நான் தான் முன்னணி நடிகை. ஆனாலும் என் பெயரை அடுத்தபடியாக போட்டுக்கொள்ள ஒப்புக்கொண்டேன். ஆனால் இந்த பார்த்தால் பசித்தீரும் படத்தில் தயாரிப்பாளர்கள் சேர்ந்து ஒரு சுமூக முடிவு எடுத்தார்கள். யார் பெயரையும் டைட்டிலில் போடாமல் உங்கள் அபிமான நட்சத்திரங்கள் நடிக்கும் என்று போட்டு எல்லாருடைய போட்டோவையும் ஒன்றாக காட்டிவிட்டார்கள். ஆகவே அனைவருக்கும் சமமான மதிப்பு அளிக்கப்பட்டது. ஆனால் சென்னையில் மட்டுமே அப்படி காட்டினார்களாம். வெளியூர்களில் சரோஜாதேவியின் பெயர் டாப்பில் இருந்ததாக கேள்வி. எந்த படத்திலும் நடிப்புதான் முக்கியமே தவிர பெயர் போட்டுக்கொள்வது, நீ முந்தி நான் முந்தி என்று சண்டை போடுவதெல்லாம் எனக்கு பிடிக்காது என்று வெளிப்படையாகவே கூறியிருந்தார் சாவித்ரி. இப்படித்தான் ஜெமினி நிறுவனம் தயாரித்த ஒளி விளக்கு படத்திலும் ஒரு சிக்கல் கிளம்பியது. மக்கள் திலகம் எம்ஜிஆர், ஜெயலலிதா, சௌகார் ஜானகி நடித்திருந்தார்கள். எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா ஜோடி என்ற போதும் சௌகார் ஜானகிக்கு மிக மிக முக்கியமான கேரக்டர், கூடுதல் முக்கியத்துவம் தந்து கதை வடிவமைக்கப்பட்டிருக்கும். அதுவும் இல்லாமல் சௌகார் ஜானகி ஜெயலலிதாவை விட சீனியரும் கூட. எனவே ஜெமினி நிறுவனம் டைட்டிலில் எம்ஜிஆருக்கு அடுத்து சௌகார் ஜானகியின் பெயரை டைட்டிலில் போட முடிவு செய்திருந்ததாம். அடுத்து ஜெயலலிதா, அதை அடுத்து சௌகார் ஜானகி என்று டைட்டிலில் பெயர்கள் இடம்பெற்றனவாம். இது குறித்து ஒரு பேட்டியில் சௌகார் ஜானகி சமீபத்தில் சொல்லியிருந்தார். படத்துல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நல்ல கேரக்டர், எம்ஜிஆருக்கு ஜெயலலிதா தான் ஜோடினாலும் கூட கதையின்படி எனக்கு முக்கியமான கதாபாத்திரம். ஆனால் ஜெயலலிதாவும் அவங்க அம்மாவும் பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க. டைட்டில்ல எம்ஜிஆர் அப்புறம் சௌகார் ஜானகின்னு பேர் வரக்கூடாது, எம்ஜிஆர் அப்புறம் ஜெயலலிதா, அதுக்கு அடுத்ததாக மூணாவதாகத்தான் சௌகார் ஜானகி பேர் வரணும்னு எஸ் எஸ் வாசன் கிட்ட சண்டை போட்டிருக்காங்க. இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா டைட்டிலை பார்த்துட்டு எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. வாசன் சார்கிட்ட போய் கேட்டேன். பிடிவாதமா இருந்து கைப்பட எழுதியும் வாங்கிட்டாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க சவுகார், டைட்டில்ல அவங்க பேர் உங்க பேருக்கு முன்னால வந்திருக்கலாம், ஆனா படம் பார்த்துட்டு உங்க கேரக்டர் தான் பேசப்படும்னு சொன்னார். அவர் சொன்னது போலவே நடந்துடுச்சு. இறைவா உன் மாளிகையில் பாட்டு செம்ம ஹிட்டு என்று கூறியிருந்தார்.
ஆனால் இதே சௌகார் ஜானகி மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவை பலமுறை சிலாகித்து பேசியிருந்ததையும் நாம் மறக்க முடியாது. பிற்காலத்தில் அவருடனான நட்பு குறித்தும் போயஸ் கார்டன் வீட்டுக்கு வரவழைத்து பல மணி நேரம் பேசியது குறித்தும் நெகிழ்ந்து பல பேட்டிகளை தந்திருக்கிறார். அரசியலில் ஜெயலலிதா ஏற்படுத்தி கொண்ட அசகாய வளர்ச்சி, அவருடைய பல மொழிகள் பேசும் திறமை, உலகமே வியந்து பார்க்கும் அளவுக்கு அவர் வாழ்ந்து காட்டும் தனித்தன்மை, அவர் நாட்டுக்கு மட்டுமல்ல பெண்ணினத்துக்கே பெருமை, அவருடைய திறமைக்கு ஒரு நாள் இந்திய பிரதமராகவே வரும் தகுதி பெற்றவர் என்று ஜெயலலிதாவை பூரித்து சொன்னவர் சௌகார் ஜானகி. THIRUMAGAL TVயை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.